மீன ராசி நண்பர்களுக்கான பலன்கள் ஆகஸ்ட் மாதத்திற்கு எப்படி இருக்க போகிறது? நான்காம் இடத்துல குரு இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு. ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. அதாவது ஸ்திரத்தன்மை உங்களுக்கு உண்டான அறிவாளித்தனம் என்னன்னா, நீங்கள் எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல பேசக்கூடாது, எவ்வளவு பேசணும்னு அளந்து பேச தெரியணும்.
அது மாதிரி
உங்களை ட்ரிகர் பண்ணி விட்டா போதும், பைத்தியக்காரத்தனமாக உளறிட்டே இருப்பாள். இந்த மாதம் அப்படிப்பட்ட ஒரு மீன ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு நீங்கள் யாருக்கிட்ட பேசினாலும் சரி, உங்கள் கஸ்டமர்கிட்ட பேசினாலும் சரி, யாருக்கிட்ட பேசினாலும் சரி, எதிர்ப்புகள் வலுக்கும்.
இந்த
தேவையில்லாமல் மனஸ்தாபம். நீங்கள் ஜம்பத்தை பேசுவீங்க, அதுக்கும் கெட்ட பேர். நீங்கள் நியாயத்தை பேசுவீங்க, அடுத்து அதுக்கும் கெட்ட பேர். உண்மையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உண்மையை உண்மை தவறினால் சங்கடங்கள். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது மீனராசியில பிறந்தவங்க செய்ய வேண்டிய பரிகாரம்.
அதிகரிக்கும்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து ஜோதிடரிகும் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் இந்த மாதம் எப்படி இருக்குது, கிரக நிலவரத்தை பார்க்குறோம். அதுக்கப்புறமா ஒவ்வொரு ராசிக்காக உண்டான பலனை பார்க்குறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. கடக ராசியில் சூரியன் புதன் சேர்க்கை, சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி. சந்திரன் தன்னுடைய பயணத்தை துலாம் ராசியிலிருந்து துவக்கிறார். துலாம் ராசியிலிருந்து பயணத்தை துவக்கி மூணு இரு முப்பது நாளும் முப்பத்தோரு நாளும் ட்ராவல் பண்ணுறார். இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு இரவு ஒரு மணி ஐம்பத்தோரு நிமிஷத்துக்கு சூரியன் வந்து கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மாத பிறப்பு, ஆவணி மாத பிறப்பு. அதே சமயம் ஆகஸ்ட் இருபதாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த கடகராசியில புதன் ஏற்கனவே இருக்காரு. அந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுறது. ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அன்னைக்கு முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று புதன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டு ஆகஸ்ட் மூணாம் தேதி வருது. அதுக்கப்புறம் வந்து அடுத்தது வந்து ஆடி கிருத்திகை ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு வருது.
ஆடி கிருத்திகை வந்ததுக்கப்புறம் ஆடி அமாவாசை ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி, அது ஆவணி கிருத்திகை, அது ஆவணி கிருத்திகை. ஸோ இந்த மாதத்தில் இந்த நாட்கள் எதுக்கு அப்படின்னா, இந்த பரிகாரம் பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் இந்த அமாவாசை அன்னைக்கு, ஆடி கிருத்திகை அன்னைக்கெல்லாம் உங்களுடைய பிரார்த்தனைகளை செலுத்தினா உங்களுக்கு பவர் ஜாஸ்தி கிடைக்கும். அதாவது ஆண் ஆண்டவனின் அருள் உங்களுக்கு ஜாஸ்தி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த அமாவாசை, பௌர்ணமி, மாத பிறப்பெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கோகுலாஷ்டமி ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வருது. ஸோ கிருஷ்ணனுக்கு உண்டான பண்டிகை. அதே சமயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு இனி பார்க்க போகிறோம். வாங்க ஆராய்வோம். மீன ராசி நண்பர்களுக்கான பலன்கள் ஆகஸ்ட் மாதத்திற்கு எப்படி இருக்க போகிறது? நான்காம் இடத்துல குரு இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு. ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதாவது ஸ்திரத்தன்மைனா சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பார். சொந்த வீடு அமையும், வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும், தொழில் அமையும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை அமையும். இப்படி நல்ல விஷயங்கள் நிறையா நடக்க போகிறது. ஆனால் முன்கோபம் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. யாருக்கிட்டையாவது வாயை கொடுத்து தப்பு தப்பாக பேசி கெட்ட வார்த்தையில திட்டு வாங்குறது நீங்கள் தான். உங்கள் வாயாலேயே கெடுத்து நீங்களே திட்டு வாங்குறீங்க. வாழ்க்கை துணை மனைவி கிட்டேயோ கணவன் கிட்டேயோ, இல்லை கூட ஒர்க் பண்ணுற பிஸ்னஸ் எம்ப்ளாயீஸ் கிட்டேயோ, இல்லை உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்டேயோ, இல்லை உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்டேயோ எதையாவது சொல்லப்போ இடம் பொருள் ஏவல் தெரியாமல் பேசிட வேண்டியது. உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும்னு பேசிட்டு திட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பேசுகிறது வா வார்த்தை சாதுரியம் இருக்கிறதா நினச்சிட்டு பேசுகிறீங்க, அதுதான் பிரச்சனையே. உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனையே எனக்கு எல்லாம் தெரியும்னு நினச்சிட்டு பேசுகிறீங்க பாருங்கள், அதுதான் பிரச்சனையே. எனக்கு எதுவும் தெரியாது. இந்த ராஜகோபாலாச்சாரின்ட்டு முன்னாள் governor general of first governor of India, free India, அவர் தான் வந்து முதல் கவர்னர் ஜெனரல். அவர் தான் தமிழ்நாட்டு முதல்வராகவும் இருந்தார். ராஜாஜின்ட்டு பேர். அவர்கிட்ட அவருடைய குரு அவர்கிட்ட போய் குருக்கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்க போகிறார் ஒரு வக்கீலாக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு. அப்போ அந்த குரு அட்வைஸ், அந்த சீனியர் சொன்ன அட்வைஸ், இது நிறையா சீனியர்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும், உங்கள் ஜூனியர்ஸ்க்கு. இது எல்லாருக்குமே பொருந்தும். என்ன அப்படின்னா, அந்த கோர்ட்டில் நின்று வாடா வாதாடுற இடத்துக்கு பேர் வெல்லுன்னு பேர். If you are standing in the well, think that you are brilliant than others. எவனுக்கும் அறிவில்லை, நான் தான் அறிவாளின்னு பேசு. நீ வெளில விட்டு நீ போய் சீட்டில் உக்காந்துட்டேன்னா அங்கே யார் பேசுகிறாங்களோ அவங்க தான் அறிவாளின்னு பேசு. காதை திறந்து வச்சுக்கோ. நீ பேசும்போது கா வா கா காதை மூடி வச்சுக்கோ, வாயை திறந்து வை. நீ உக்காந்து கவனிக்கும் போது, அடுத்தவன் பேசும்போது காதை திறந்து வச்சுட்டு வாயை மூடிக்கோ, யாருக்கிட்டையும் பேசாத, நீ ஜெயிச்சிருவ அப்படின்னு சொன்னார் அவர். ராஜாஜி சொன்னது, மூதறிஞர் ராஜாஜி சொன்னது, நான் கடைசி வரைக்கும் இதை ப்ராக்டிஸ் பண்ணுறேன் அப்படின்னார். அதனால தான் அவர் மூதறிஞர்னு பேர் பெற்று இந்தியாவையே ஆளக்கூடிய ஆற்றல் ஏற்பட்டு இங்கிலீஷ்காரனுக்கே அறிவுரை வழங்கக்கூடிய ஒரு அறிவாளி. அது மாதிரி உங்களுக்கு உண்டான அறிவாளித்தனம் என்னன்னா, நீங்கள் எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல பேசக்கூடாது, எவ்வளவு பேசணும்னு அளந்து பேச தெரியணும். உங்களை ட்ரிகர் பண்ணி விட்டால் போதும், பைத்தியக்காரத்தனமாக உளறிட்டே இருப்பாள். இந்த மாதம் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. வேலை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் செய்யும் தவறுகள் படபடப்பை ஏற்படுத்தும். தப்பு தப்பாக பண்ணிட வேண்டியது, அவசர கொடுக்கத்தனமாக பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் தப்பு பண்ணிட்டேனே பட பதட்ட பதட்டத்தில் வேலை பண்ண வேண்டியது. ஸோ பதட்டத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கூட இருக்கிறவங்களுடைய திட்டுக்களை சமாளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதத்திற்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாட்கள் வரும். ஆகஸ்ட் ஒன்று இரண்டு இரண்டாம் தேதி இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும், ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டமம். அதுக்கப்புறம் மாத கடைசியில் ஆகஸ்ட் இருபத்தி ஏழுலேருந்து ஆகஸ்ட் முப்பது வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாட்களில் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு பண வருமானத்தில் குறைவு இருக்காது. செலவாகிறதுல நிறைய குழப்பம் இருக்குது. யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுக்க மாட்டீங்க. இப்போ இந்த டைமில் உங்கள் வீட்டில் ஆவணி மாதத்தில் ஏதாவது உங்கள் வீட்டில் கல்யாணம் வந்துடுத்தோ, நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஃபோட்டோகிராஃபருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை எடுத்து சமையல்காரன் கேட்ரிங் கொடுத்துருவேன். கேட்ரிங்கு கொடுக்க வேண்டிய ப பணத்தை எடுத்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் அந்த காருக்கு, ஜானவாச காருக்கு கொடுத்துருவேன். ஜானவாச காருக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஒரு ஆயிரமோ என்னமோ அதை கொண்டு போயிட்டு வந்து நானே எனக்கு பேர் என்ன மிருத பேர் என்ன தமிழ் வித்வானுக்கு கொடுத்துருவேன். இப்படி மாற்றி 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 கொடுத்து குழப்பத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமானம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீன ராசியில் பிறந்த குடும்பத் தலைவிகள் கணவன் மனைவி உறவுல பெருசாக பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். இது குடும்ப தலைவிகளுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் பொருந்தும், குடும்ப தலைவர்களுக்கும் பொருந்தும். வேலை சார்ந்த விஷயங்கள்ல கூட இருக்கிறவங்களால பாதிப்புகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்களுடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க சமயோஜிதமா வெளியில வந்துட்டா நல்லது, இல்லாட்டி அவங்களுடைய சிக்கல்ல மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம இருங்க, அடுத்தவங்க உங்க விஷயத்துல தலையிடாம பார்த்துக்கோங்க. இந்த ராசியில பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் அறிவுபூர்வமாக செயல்படுவார்கள். ஆனா ஆசிரியர்கள், நீங்க டீச்சரா ஒர்க் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. சூரியன் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதாவது ஆகஸ்ட் பதினாறு தேதி வரைக்கும் உடம்பு படுத்தும், அதுக்கப்புறமா ஓரளவுக்கு ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வேலை சார்ந்த விஷயங்கள், உங்களுக்கு இது நாள் வரைக்கும் வேலை இல்லை, எனக்கு வேலை கிடைக்காதா அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இப்பொழுது வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை அமையும்.
லாபஸ்தானத்துக்கு சுக்கிரன் புதன் பார்வை இருக்கிறதுனால மாதம் இருபதாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் கலைத்துறை நண்பர்களுக்கு, மீடியா தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படும். அதே சமயம் படிக்கின்ற குழந்தைகள் கடுமையான உழைப்பின் மூலமாக வெற்றி வாகை சூடுவார்கள். நீங்கள் படிக்கிறத பார்த்து கூட இருக்கிறவன் பொறாமப்படுவான், என்னடா அது எவ்வளோ நான் நான் கஷ்டப்பட்டு படிக்கிறேன், இவன் அதை விட கஷ்டப்பட்டு படித்தாலும் நல்ல மார்க் வாங்குறான், நான் கஷ்டப்பட்டு படிச்சும் மார்க் வாங்க முடியலையே, உங்களை பார்த்து பொறாமப்படுவான். அதனால் பொறாமை தீயில் வேகாமல் இருப்பதற்கு முயற்சிடுங்க. நீ உங்களுடைய எஃபர்ட்ஸை அங்கே காமிக்காதீங்க. எக்ஸாமில் மட்டும் காமிச்சா போதும், நான் இவ்வளோ படிக்கிறேன்டா, டெய்லி காலையில் மூணு மணிக்கு எழுந்திரிக்கிறேன் தெரியுமா, இந்த வீண் ஜம்பெல்லாம் பேசிக்கிறத நிறுத்திக்கோங்க. இந்த மீன ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு நீங்கள் யாருக்கிட்ட பேசினாலும் சரி, உங்கள் கஸ்டமர்கிட்ட பேசினாலும் சரி, யாருக்கிட்ட பேசினாலும் சரி, எதிர்ப்புகள் வலுக்கும், தேவையில்லாமல் மனஸ்தாபம். நீங்கள் ஜம்பத்தை பேசுவீங்க, அதுக்கும் கெட்ட பேர். நீங்கள் நியாயத்தை பேசுவீங்க, அடுத்து அதுக்கும் கெட்ட பேர். உண்மையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உண்மையை உண்மை தவறினால் சங்கடங்கள் அதிகரிக்கும். அரசாங்க ரீதியாக அரசியல் துறை சார்ந்தவர்களுடன் மோதல் போக்கு கடைபிடிக்காமல் பார்த்து கொள்வது நல்லது. எதிரிகள் அடங்கியிருப்பார்கள். எதிரிகளிடம் மனமாற்றத்தை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது மீனராசியில பிறந்தவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் எதுக்கு பரிகாரம்னா, இந்த தொழில் ரீதியாக உங்களுக்கு பதட்டம் இருக்குன்னு சொன்னேன், வேலை ரீதியாக பதட்டம் இருக்குன்னு சொன்னேன், குடும்பத்தில் ஆரோக்கிய சங்கடம் இருக்காது, அதனால கவலைப்பட வேண்டாம். ஆனால் அலைச்சல் இருக்கும். அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டால் பிரத்யங்கரா தேவி வழிபாடு. பிரத்யங்கரா தேவி, காளி போன்ற உக்ர தெய்வங்களை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு உக்ர தெய்வங்களின் அருள் அருளின் காரணமாக சிக்கல்கள் இல்லாத, தடுமாற்றங்கள் இல்லாத, எதிரிகளின் தொல்லை இல்லாத வாய்ப்பு அமைந்து இந்த மாதம் சுமூகமாக செல்வதற்கு உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பலாபலன்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. மாதாந்திர ராசி பலன் ஆகஸ்ட் மாதம் தெரிஞ்சுட்டேழு. ஆனால் சில பேர்த்துக்கு என்ன தோணுன்னா, சரி இதெல்லாம் ஓகே, எங்கள் ஜாதகத்துக்கு ஏன்னா நம்ம நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு வர்றது எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும் அப்படின்ட்டு. இந்த பலன் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும்னா ஏன் அப்படின்னு கேட்டால், உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி நல்ல இடத்துல இருந்தாருன்னா லக்னத்திலேருந்து பார்க்கணும், ராசிக்கு பார்க்கக்கூடாது. அப்படி ஏதாவது நல்ல இடத்துல இருந்தால் பிரச்சனை இல்லை. இல்லை அப்படின்னா இந்த சாதகமான பலன்கள்லாம் பாதகமாக மாறுங்கிறதுனால தான் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கோங்கோ அப்படின்னு சொல்கிறோம். இல்லை சார், எங்களுக்கு உங்ககிட்டயே நாங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவளாக இருந்தால் நீங்கள் கீழே நம்மளுடைய தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்கள் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சென்னையில் என்னை வந்து சந்திக்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் மூலமாகவே பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.